பிரியமானவர்களே இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜபத்திற்காக நன்றி இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்கள் மூட்டப்பட ஜபாவிய உங்களோடு இருக்க பல மணி நேரம் ஜபிக்கிற கிருபை நாள் நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் முட்டிக்கொள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளில் செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாக பலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கத்தருடன் நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட சத்தருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜபம் கலந்து கொள்ளுங்கள் கத்தர் உங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பார் காட் யூ ஹாவ் அ பிளஸட் டே இந்த காலை வேளையிலே கலந்து கொள்ளுகிற கத்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக இந்த ஜபம் உங்களுக்கு பலனாய் மாறும் இந்த ஜல ஜபம் உங்களை அனல் மூட்டும் இந்த ஜபம் உங்களை ஆவிக்குள்ளாக்கும் இந்த ஜபம் உங்களை அபிஷேகத்துக்குள் வழி நடத்தும் இந்த ஜபம் உங்களை அநேகர் அபிஷேகம் பெறாதவர்களை பெற்றுக்கொள்ள கத்தற்கு செய்யும் இந்த ஜபம் உங்களை அக்கினியாய் மாற்றும் இந்த ஜபம் உங்களை அக்கினி ஜுவாலியாய் மாற்றும் இந்த ஜபம் உங்கள் வியாதிகளையும் விலவினங்களை நீக்கி போடும் இந்த ஜபம் உங்கள் கட்டுகளை முறித்து போடும் எங்கள் இந்த ஜபம் உங்கள் மேல் விசேஷித்த ஜபாவை ஊற்றப்பட்டு உங்களை ஜப தூபமாய் மாற்றும் இந்த ஜபம் சிங்காசனத்தை அசைக்கும் இந்த ஜபம் தூதர்களை இறக்கும் இந்த ஜபம் செத்த உறுப்புகளை உயிரிழ செய்யும் இந்த ஜபம் உங்களை கொண்டு கத்தர் பெரிய காரியங்களை செய்யும்படிக்க செய்யும் இந்த ஜபம் உங்களை கொண்டு அவர் செய்யும் காரியம் பயங்கரமாய் மாறும் இந்த ஜபம் தடைகளை உடைக்கும் இந்த ஜபம் அவாந்தர வழியில் ஆறுகளை மனாந்தரத்தில் பாதி உண்டாக்கும் இந்த ஜபம் இயற்கை கப்பாற்பட்ட அற்புதங்களை செய்கிறதை காண கத்தர் உங்களுக்கு நமக்கு கிருபை தருவாராக ரபல்கா ரேபா சேக்கே கி நான் எல்லாரும் வாய்களை திறந்து முழு மனதோடு முழுபலத்தோடு நோக்கி கூப்பிடுவோம் இந்த ஜபத்து நிமித்தம் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்கள் நடக்கப் போகிறது வியாதிகள் நீங்கட்டும் பெலவினங்கள் மாறட்டும் கட்டுகள் முறிக்கப்படட்டும் மனக்கண்கள் திறக்கப்படட்டும் உங்கள் சரீரத்தை குடும்பத்தை வீட்டை உங்களுடைய ஃபினான்ஸ தொழிலை கட்டி வைத்திருக்கிற எல்லா கட்டுகளையும் கத்தர் உடைத்து நிர்மலமாக்கி உங்களுக்கு

ಕಡಲದಿಡನಿ ಹಂತೆ ರಹರಾ ತುಡ ಕಂಟ ರಗದಿನಿ ಮಿ ಶದುರಿ ಬಿಕದುರ ಬಡಿ ಬಲಬ ಸಂತುರಿ ಬಿಕ್ಕಬ ರೀ ಕಂತೆ ತೆಲ್ಕೆರ ನಮಾ ಲಬೋ ಶದುನಿ ಕದನ್ ಕರಾ ಕೋತಲ ಬಂದಲ ಬಿಕ್ಕಿಲ ಹಡನ ಕಾತಲ್ ಬರೆ ಕೆ ತೆಲ್ಕ ರಗದುನಿ ನೀಮನ್ ಕುರಬ ಶಂತೆ ಲಹಡಾ ತುಡ ಕಂತೆ ರಹನ ಲೀಬರ ಸೆಕ್ಕೇ ಮಂತುರ ಬಲ ಸಂತೇ ಕಾತುಲ್ ಬರಬೋ ರೀ ಕಲ್ಕನ ದಹನಿ ಕಾ ದಗುನ್ನ ರಗಡಿನಿ ಕದುನ ಮಾ ನೆ ಹಲ್ಕು ಬಹುನ್ ಕನಾ ಮಾ ದಿಗನ್ ಕೆ ಟಗನೇ கதுனி ரஹதன் விரிவாய் திறமகளை கத்த நிரப்புகிறார் வாய்களை விரிவாய் திறமகனை கத்த நிரப்புகிறார் உங்கள் அக்னியாய் மாற்றுகிறார் அக்னி ஜுவாலியாய் மாற்றுகிறார் காற்றாய் மாற்றுகிறார் உங்கள் ஜபத்திலே வியாதி சுகமாகும் இந்த ஜபத்திலே கட்டுகள் முறிக்கப்படுகிறது வானாதி வானங்கள் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன் சிங்காசனத்திலிருந்து ஒரு நதி புறப்பட்டு உங்கள் சரீரத்தின் மேல் பாய்கிறதை காண்கிறேன் பெற்றுக்கொள்ளுங்கள் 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 அடக்காதே மகளை விட்டுக் கொடு நீங்கள் விட்டுக் கொடுக்க விட்டுக் கொடுக்க கர்த்தருடைய ஆவியானவர் இன்னும் உங்களை அதிகமாய் நிரப்பிக்கொண்டே வருவார் தங்கிக்குள்ளார் எனக்கு இந்த அபிஷேகம் போதாது என்று மட்டும் சொல்லுங்கள் சொல்ல சொல்ல கர்த்தர் உங்களுக்கு நிறைவாய் நிறைவாய் லேமா ஹார்கோ டல்பே ரகனே மெல்பே ரியாந்து டபலே சேக்கே டல்கடா துடபலா ரீபலவா ரியாந்த ரகதின்வினை மேஷேக்கே டெல்கு ரபன் கனமா சந்துடபா ரீபலா கடல்கே ரகதினியா கடல் கடா லதுனா நீ மார்க்கிறவளோடு திருபி சந்துருபி கதுரப

உங்க மேல ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை கத்தர் கட்டவிழ்க்க விரும்புகிறார் இன்றைக்கு நான் பார்க்கிற இந்த ஜபத்திலே நான் பார்க்கிற ஒரு காரியம் தானியலுக்குள் வைக்கப்பட்ட ஒரு விசேஷித் ஆவி இப்பொழுது உங்கள் மேல் கத்தர் கட்டவிழ்க்கும்படிக்கு கிருபை தருகிறார் ரோஹோ ஷேகே டெல்கே பல்கு ரகலா தங்குள்ள பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை ஒரு விசேஷித்த ஆவிக்குள் நடத்தும் தங்குள்ளார் தீட்டுப்படாமல் தன்னை பரிசுத்தமாய் வாழக்கூடிய வாழ்வு உங்களை விசேஷித்த ஆவிக்குள் நடத்தும் இன்றைக்கு எந்த காரியங்கள் எல்லாம் தீட்டுப்படுத்துகிறதோ உங்க சிந்தையை தீட்டுப்படுத்துகிற கண்களை தீட்டுப்படுத்துகிற செவிகளை

மாற்றுகிறார் ஒரு விசேஷத்தை ஜெப ஆவி ஊற்றுகிறார் ஜெபிக்க கூடாதபடிக்கு உங்க மைண்டை கட்டி வைத்திருக்கிறார்

சமாதானத்தை சத்துருடைய கைகளை முறிக்கிறார் உங்கள் வீட்டுக்குள்ள சமாதானத்தை கெடுத்த சத்துருடைய கைகளை உட்டைக்கிறார் உங்கள் வீட்டுக்குள்ள பணத்தை திருடின சத்துருடைய கைகளை முறிக்கிறார் உங்கள் வீட்டுக்குள்ள பலவீனத்தை உண்டு பண்ண சத்துருடைய கைகளை எரிக்கிறார் உங்கள் வீட்டுக்குள்ள குழப்பத்தை உண்டு பண்ண சத்துருடைய கைகளை முறிக்கிறார் உங்கள் வீட்டுக்குள்ள சண்டை உண்டு பண்ண சத்துருடைய கைகளை முறிக்கிறார் உங்கள் வீட்டுக்கு விரோதமாக இருக்கிற அம்புகளை உட்டை தெரிகிறார் உங்கள் வீட்டு வாசலில் வைக்கப்பட்ட பதிவிடைகளை உடை தெரிகிறார் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது உங்கள் வீட்டுக்கு ஒரு விடுதலை கத்தர் கொடுக்கிறார் உங்கள் உங்கள் வீட்டின் அறைகளுக்குள் இருக்கிற எல்லா இருளையும் கத்தர் விரட்டி அக்கினியில போட்டு எரிக்கிறார் உங்க வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லா சத்துருடைய போராட்டங்களை டை தெரிகிறார் உங்க வீட்டுக்குள் ஒன்று போனால் ஒன்று ஒன்று போன்றால் ஒன்று என்று துரத்தி கொண்டிருக்கிற சாத்தாண்ட தந்திரங்களை முறிக்கிறார் உங்க வீட்டுக்கு மேல இருக்கிற வான மண்டலத்தின் பொல்லாதவை சேனைகளை எரிக்கிறார் உங்க வீட்டுக்குள் ஆசீர்வாதம் வரக்கூடாத படிக்கு தடை வைத்திருக்கிற கட்டுகளை உடை தெரிகிறார் உங்கள் வீட்டின் மேல் இருக்கிற வன்கண்கள் எரிக்கப்படுகிறது உங்கள் வீட்டின் மேல் இருக்கிற பொறாமை கண்கள் முறிக்கப்படுகிறது உங்க வீட்டுக்கு விரோதமாக வைக்கப்பட்ட பதிவிடைகளை உடைத்து நிர்மலமாக்கி போடுகிறார் உங்க வீட்டுக்குள் ஆசீர்வாதம் வரக்கூடாதபடிக்கு ஏவி விடப்பட்ட ஆவிகளை எரிக்கிறார் உங்க வீட்டுக்கு ரோதமாய் எழுமி நிற்கிற சர்ப்பம் தலை சுக்குநூறாய் வெட்டப்பட்டு அக்னியில போடப்பட்டு இயேசுவின் நாமத்தில் நிர்மலமாக்கப்படுகிறதை காண்கிறேன் உங்க வீட்டுக்கு ரோதமா இருக்கிற எல்லா சத்துருடைய தந்திரங்கள் முறிக்கப்படட்டும் உங்க வீட்டுக்குள் பாட்டு சத்தம் கேட்கட்டும் உங்கள் வீட்டுக்குள் ஜப சத்தம் கேட்கட்டும் உங்க வீட்டுக்குள் எக்காட சத்தம் கேட்கட்டும் உங்க வீட்டுக்குள்ள தம்புரு சுரமண்டல வாசிக்கப்படட்டும் உங்க வீட்டுக்குள் பரலோக சொப்பனங்கள் வெளிப்படட்டும் உங்கள் வீட்டுக்குள் ஏனி வைக்கப்படட்டும் தூதர்கள் ஏறட்டும் இறங்கட்டும் விண்ணப்பத்தை எடுத்துக்கொண்டு ஏறட்டும் விண்ணப்பத்திற்கு பதில் எடுத்துக்கொண்டு வரட்டும் உங்க வீட்டுக்குள் உடன்படிக்கை பெட்டி வைக்கப்படட்டும் மூன்று மாதங்களுக்குள் ஏதோ வீட்டை கத்தர் ஆசீர்வதித்தது போல் உங்க வீட்டை கத்தர் ஆசீர்வதிக்கட்டும் உங்க வீட்டை சுற்றிலும் மகிமை மூடிக்கொள்ளட்டும் உங்க வீட்டிலே பரலோக காட்சிகள் வெளிப்படட்டும் உங்க வீட்டிலே உங்களுக்கு நல்ல உறக்கமும் நல்ல விழிப்பும் பரலோக சொப்பனங்கள் வெளிப்படட்டும் உங்க வீட்டுக்குள் இருக்கிற டேப்லெட் மெடிசன் மாத்திரை எல்லாவற்றும் அக்கினியில் போடப்படட்டும் உங்க வீட்டுக்குறதுமா இருக்கிற அம்புகள் முறிக்கப்படட்டும்

கோத்தல் பண்பல் பிக்கல் பட்டினி துன்பல் கரபல் சேக்கை கந்தியா கடல் தேன்மையான சண்டை தனியாக திருப்பதிக்கு கதிராக்கள் திருப்பதிக்கு திருப்பதிக்கு ரோல்கே திருப்பதிக்கு டேக்கா ರಿಬಲಬಾ ಸಗದಿನಿಯ ರಹದಿನಿಯೇ ಠೆಲಿಲ್ ಖಡಲ್ ಖಡಲ್ ಬರಬಾ ಸಂತರಬ ರಿಬಲಬ ಶದುರಿ ಬಿ ಖದುರ ಬರಬ ರಿ ಬೋ ಖಲ್ ಕ ರಿಹತ್ತೆ ರೇ ಕೇತ್ರೋ ರೇ ಕನ್ಕು ರಹನ ಕಮನ್ ಖನಮ ಸಂತಡೆ ಲಿ ಹಲ್ಕುನ ದಿರಹಲ್ ಕೆ ಟಹನೆ ಮಾ ಕರಬೋಶಿಯ ರಿಬಲಬ ಶಂತುರಿ ಬಿ ಖದುನ ಖಡಲ ಖದುನಿ ಮಿ ರಿಬಲ ಬರಬೋ ರಿಯಂದಲಲಲಬೋ ಸದುನಿ ಕಬಲ್ ಕಬಲ್ ಕರಬ ರಿ ಬಾಬಾ ಬಾಬಾ ಶೇಕೆ ಠೇಕೆ ರಬೋ ಕತುರ ಬಿರೆ ಅಖಡ ಲಾಲ್ ಖನ ದುರ್ ಕಲವ ಸಂತುರಿ ಬಿ ಖದುರ ಬ ಕತುರ ಬರಬೋ ವಾಯಿಲೆ ವಿರಿವೈ ತರಮಗಳೆ ಕತ್ತ ನರಪ நிரப்புகிறார் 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 விசேஷித்த அபிஷேகத்தை நிரப்புகிறார் நாவை தொடுகிறார் அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அமருகிறதை பார்க்கிறேன் அனுப்பி வைக்கப்பட்ட தூதன் இப்பொழுது உங்கள் வீட்டுக்கு நேராய் புறப்பட்டு வருகிறதை பார்க்கிறேன் இந்த நாளில் கத்தருடைய கரம் பலத்த கரம் ஓங்கிய புயம் பலமாய் வெளிப்படட்டம் அபிஷேகம் பெறாதவர்கள் லோகமா கொள்ளுங்கள் அபிஷேகத்தை வேண்டும் என்று கேட்கிறவர்கள் கத்தர் வரங்களை கொடுக்கிறார் லீ கந்து ரகதினி கபாலா சதுடிபி கபரபா யாருக்கு வேண்டும் குணமாக்குற வல்லமை யாருக்கு வேண்டும் தீர்க்க வரம் யாருக்கு வேண்டும் அற்புதங்களையும் மடாலயங்களும் செய்கிற சக்தி யாருக்கு வேண்டும் பற்பல பாஷைகளை பேசுகிற வரம் யாருக்கு வேண்டும் ஞானத்தை போதிக்கும் வரம் யாருக்கு வேண்டும் அறிவு உணர்த்தும் வசனம் யாருக்கு வேண்டும் தீர்க்க வரம் யாருக்கு வேண்டும் ஆவிகளை பகுத்தறியற வரம் யாருக்கு வேண்டும் பற்பல பாஷைகளை பேசுகிற வரம் ரே இப்பொழுதை கத்தரதை கட்டவிழ்கிறார் ரஹா திடா கபால் கரா துடபா ரே கே டெல் ಮಂತುರವಲ ಸಂತುರವ ರೀಬಲೋ ಸೇಕಿನಿ ಹದುನಿ ಕಮನಮ ಶವರವ ರೀಬಲೋ ಕೋತ್ತಲ ಬಂದಲ ಬಿ ಖಡಲ್ ಖಡಲ ರದುರವ ರೀಬಲವ ಶದುನಿ ಕದುನಮ ರೀ ಕಂತೆ ರಹಿನೆ ಲೇಖನ್ಸಿ ದಿಡಲ್ ಖರಬಲ ಲೇಬಲೋ ಕೋತ್ತಲ ಬಂದಲ ಬಿ ಖಲ ಬೌಡಬಲ ವ ರೀದನ್ಮನಮ ಸಂತೆ ಟಗನ್ ಖಡ ತುಡಬಲ ಕ ತುಡಬ ರೇಬೋ ಸೇಕೆ ರೀದಲ್ ಬರೋ ಸಿ ಬಂದರ ವ ಬಿ ಖದುರ್ ಬಿ ಖಬರವ ರೀಬಲವೋ ಸದು बलियंत रहने ने खंतो रगदनिया शदुरिबी खदुरब लबो तंत रगदनिमा रीबलबा शगदनिया करहला ले खंटो रगडेके ठेको रवा री बबो शेके थगुदिनी कंतु रवा ने हंते लगदा दी करकना रे कल मरा सदुरि भी खबरवा सदुरि भी शदुरिबी खदुर भी खदुरबो रे ब ஐ ஹன்கனா ரகது நிமிடபா வாய்களை விரிவாய்த்த மகளே ஒரு அபிஷேகத்தை கத்த கட்ட விழ்கிறார் மகனே யாருக்கு வேண்டும் தீர்க்க தரிசன அபிஷேகம் இப்பொழுது கட்டவிழ்கிறார் உங்கள் கண்களை திறக்கிறார் தரிசனங்களை காண்பிக்கிறார் கழுகின் கண்களாய் மாற்றுகிறார் பரலோக தரிசனங்கள் வெளிப்படட்டும் இப்பொழுது யார் யார் ஜபத்தில் கலந்து கொள்ளுகிறீர்களோ உங்க மேல ஒரு விசேஷித்த ஒரு தீர்க்க தரிசன அபிஷேகத்தை கத்த கட்ட விழ்கிறார் தரிசனம் பார்த்து வெகு நாட்கள் சொன்ன மகளே மகனே இப்பொழுது திரும்ப தரிசனத்தை கத்த கட்ட விழ்கிறார் பார் பார்

கடன் கொடவலார் யந்தோ நீயோ கடன் கொடுப்பாய் கடன் வாங்கா திருப்பாய் பினான்ஸ்ல இருக்கிற பாண்டேஜ் இப்போ உடைக்கப்படுகிறதை பார்க்கிறேன் பினான்சியல ஒரு மிராக்கல் நடக்குது இன்னைக்கு உங்க கைக்கு வர வேண்டிய அமௌண்ட் ரிலீஸ் பண்ணுகிறார் இன்னைக்கு ஒரு அற்புதம் உங்களுக்காய் காத்திருக்கிறது இன்றைக்கு உங்களை கொண்டு செய்ய வேண்டிய அதிசயத்தை செய்து முடிப்பார் இன்றைக்கு நீங்க கொடுக்க போற பிரசன்டேஷன் பெஸ்டா இருக்கும் இன்றைக்கு நீங்க அட்டென்ட் பண்ண போற இன்டர்வியூல ஒரு மிராக்கல் நடக்கும் இன்றைக்கு ஒரு கரு உண்டாகிற நல்ல செய்தி உண்டாகும் இன்றைக்கு அடைக்கப்பட்ட வாசல் திறக்கப்படும் இன்றைக்கு உங்க மங்கள நாள் ஆக்கப்படும்

bring the goodness to you. The, today the lord can fight for you. today the lord is restore it back everything. today you will see the financial breakthrough. today the lord will bring the goodness to you. today the lord will get a, get a good child. today the lord will heal you totally. today is the day that the lord has made for you. receive that anointing in the name of jesus.

डगिनी ला कल तु रधुनी कबल दुडबल बा लेबो नाम खतुरबा संत डबल आदुनि कदनामा री बलो शन्तु रिवि खदुन कतु डबो नीम लबा अधु निमिया खडबल री कंटे लेहडे वो रवा शंतु रिवि लीबल दुडबल रियांत रघुदुनिवी खतुरबा रीबल संतु கற்கனா துர்பலா ஆல்கனமே செ கே டே குடோன் குரவா சேக்கே ரகன் கினா சிவந்த ர குபு கு ரீபலோ சிவாந்த ரவேஷக்கி டகதன் கினமா சிவாந்தலபோ கத்துடோ ரகதினியா கடற்கடல் கடலவர துரிபிக்கவா அந்நி பாஷை பேசுகிறவன் தேவனோட ரகசியங்களை பேசி கொண்டு இருக்கிறாய் பேசுமகனை பேசுமகளே ரகசியங்களை பேசி கொண்டு உனக்கு ஒரு பக்தி விருத்தி கத்தல் கொடுத்து கொண்டு வருகிறார் மகளே அனல் முட்டி அனல்முட்டி அனல் முட்டி அனல்முட்டி உனக்குள்ள இருக்கிறேன்

accidents. ஸ்பிரிட்ஸ் எல்லாம் கில்லு போட்டு உங்கள் பிரயாணங்கள் முன்னும் பின்னும் தூதர்கள் நிறுத்தப்பட்டு ஜெயமாய் நடத்தப்படுகிற பிரயாணங்களை கத்தர் மாற்றுகிறார் லோ கதன் கடா துடபலா கேல் கே டல் கே ரகதினி லாதுனி மீ கதன் கரபலா சந்தோ லீபலோ கோத்தல பந்தல பீக்கலா கடல் கடலா துடபல வாக்கா திடபல யந்தட கிணைக்கா லே கன்கூர் ரகதினி மீ சதுனி மீ கதுனமா ரிபலவோ சந்துடி மீ கதுடபா எல்லா போராட்டங்கள் முறிக்கப்படட்டும் எல்லா தடைகளை உட்டை தெரிகிறார் எல்லா சத்துருடைய கண்ணிகள் தெரிவிக்கப்படுகிறது யார் யாருக்கு ஜெபிக்கிறமோ இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்கள் நடப்பதாக ரா கல்கோ திடலே சகதினி கதுடபா கத்துடபே லகதினி கதுனமா ரேபவோ சந்து டிபிகபா தேவனுக்கென்று எடுத்த காரியத்தில் உறுதியை நெல் மகனை பின்னிட்டு பார்க்காதே உறுதியாய் நெல் எலிசா உறுதியாய் இருந்தது போல் ஒரு ஆவியின் வரம் எனக்கு ரெட்டிப்பாய் பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் உண்மை விட மாட்டேன் நீ யோர்தானை நடந்து கடந்து போக போங்கள் நீங்கள் எகுத்தை கடந்து போனாலும் யோர்தானை கடந்து போனாலும் வெத்தேலை கடந்து போனாலும் எரிகோவை கடந்து போனாலும் கத் எனக்கு வைத்திருக்க ரெட்டிப்பான்சிர்வாத்த பெற்றுக்கொள்ளாத வரைக்கும் நான் உங்களை விட்டு கடந்து போக மாட்டேன் என்று உறுதியை வைராக்கியமாய் நின்று எலிசாவின் மேல் கட்டவிழ்க்கப்பட்ட ஒரு சால்வை ரெட்டிப்பான் அபிஷேகம் யோத நதி இரண்டை பிளக்க வைத்த அபிஷேகம் மறித்தது உயிரோடு எழுப்ப வைத்த அபிஷேகம் யாருக்கு வேண்டும் விசேஷ அபிஷேகத்தை இப்பொழுது கடல் கடல் ரியந்தல வைக்கிறார் பெற்றுக்கொள்ளுங்கள் டபல் அகுதுனி பழைய கசப்புகள் பழைய காயங்கள் பழைய பகைகள் எல்லாம் மக்களில் எரிக்கப்பட்டு உங்களை புது பலத்தினால் இடைக்கட்டி உங்களை புதிய ஆசீர்வாதங்களை காண செய்து புதிய நன்மையினால் நிரப்பி கத்தர் உங்களை மேன்மையை நடத்தி எல்லா ஜனங்களுக்கு மத்தியில் மலைமேல் இருக்கிற பட்டணமாய் விளக்கு தண்டி மேற்கிற விளக்க ரோ கபால் கனா நான் ஒரு தரிசனத்தை பார்க்கிறேன் ஒரு குத்து விளக்கை காண்பிக்கிறார் அந்த குத்து விளக்கில் ஒளிவை எண்ணெய் ஊற்றப்பட்டு அந்த திரி நேராய் நின்று எரிந்து பிரகாசிக்கிற விளக்கை மாற்றுகிறார் கத்தரும் விளக்கை ஏற்றுகிறார் தேவனாகிய கத்தரும் இருளை வெளிச்சமாய் மாற்றுகிறார் சொல்கிறார் பெற்றுக்கொள் மகனை பெற்றுக்கொள் அந்த அபிஷேகத்தை துடவாக்கா துடபல பரபலபரபலவா திடுபிடுபிடுவா குடபலவா திடுபிலா திடுபிலை கேள்கே டல்கு ரகதன் மனாக்கா துடபர் யந்த ரகனே மெல்கி டல்குரபா ஷீக்கிடவாக்க ரீபலோ சந்துடிபி கலா துடபே கே டேகோ இன்னும் முழு பலத்தோடு பேசும் மகனே பேசும் மகளே ஒரு விசேஷ அபிஷேகத்தை கத்தர் ஊட்டிக்கொண்டே வருகிறார் நீங்கள் ஜெபித்தால் பிசாசு ஓடும் மகனை நீங்கள் ஜெபித்தால் கட்டில் உடையும் மகளை நீ ஜபித்தால் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புத நடக்கும் மகளை நீ ஜபித்தால் குடித்தால் செத்து உறுப்புகள் உயிரில் எழும்பும் மகனே மகளே உங்க மேல அந்த அபிஷேகத்தை கட்டவிழ்கிறார் உங்களை கொண்டு அவர் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கட்டும் லீட்டாக்கா தூட்டேமே டெல்கே நமான்கா மவுடாபா லகதினி கடலா சபலவா ரீபல கோத்தல்ல பந்தல்ல விக்கேல் கோ சேகே இணைந்து அன்னி பாஷிலே ஜெபிக்க ஒவ்வொருத்தர் மேல அக்கினி பாய்கிறது விடமாட்டார் சரியத்தை உலிக்க அபிஷேகத்தை ஊற்றுகிறார் எனக்கு இன்னும் ஒரு அபிஷேகம் வேண்டும் எனக்கு இன்னும் ஒரு வல்லமை வேண்டும் என்னை கொண்டு கத்தர் வைத்திருக்கிற திட்டத்தை பரிபூர்ணமாக நிறைவேற்ற வேண்டும் என்று போராடி ஜெபிக்கிறவர்களுக்கு ஒரு விசேஷித்த கிருபை கத்தொடுக்கிறார் மரங்களை கத்தொடுக்கிறார் பெற்றுக் கொள்ளுங்கள் லகனா கிடா துடா லகடா ரேபலா துடபரி அந்த ஒவ்வொரு தரையும் காரம் இறங்கும் இயற்கை அப்பாற்பட்ட அற்புதங்கள் நடக்கட்டும் லாதுனி துடபலவா

ശൈക്കെ ലോക്കൽ ബറ ദുഡിബിലേദൻ മനമ സന്തേ രഹട ലേരോ കോ ശൈക്കെ ദൻ വരേ വ ശികത്തു ദബരിയാം തേടെ ലേരോ കൂ രഹൽ കനമ സന്തുരിബി ഈ ദൻ മനമ സദുനക്കത്തു ദബറ ലിബറോ സഗദനിയ കടൽ കുരബല സന്തുരിബി റിദൽ ബറവ കത്തുര ബലവ സദുര ബലവ റിദരെ കേതെ കുരബൽ കരബ ശന്തു ദബ റദുനി കമനമ ഹദല ബറോ റിദൽ ബറ സദുനി കദൻ മനമ ശന്തു ദബ റിദൽ ബറ ബലവ ശബലവ കത്തു ദബ റിദൽ കേരി

நன்கா நா துடபக்க திடல்கடபலா லேபடா கோ திடிபிடா கிடகலா துடபனோசி கே லன்கு டல்கனா திடிபிலா கன்கு ரிவினீ கன்மனா ஹதுர்வி கதுலவ ரகதனியா கட்டடப பெற்றுக்கொள்ள அந்த அபிஷேகத்தை நன்றி ஆண்டவரை இந்த நாள் கட்ட விழ்த்த விசேஷித்த அபிஷேகத்துக்காய் ஸ்தோத்திரம் இயற்கை கப்பாற்பட்ட அற்புதங்கள் நடக்கிறதற்காய் ஸ்தோத்திரம் இந்த நாளை முடிக்கும் போது ஜெயத்தோடு முடிக்கப் போகிறதற்காய் ஸ்தோத்திரம் வீட்டுக்கு போய் படுக்கையில் போய் தலையணையில் தலை சாய்த்து வைக்கிறதற்குள்ளாக பல சாட்சிகளை சொல்லிட்டு படுக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் இந்த நாள் கண்ட கெட்ட சொப்பனத்தை அக்கினியில் எரிக்கி போட்டு எரித்து போட்டதுக்காய் ஸ்தோத்திரம் நல்ல சொப்பனங்களை சுதந்திரிக்க பண்ணி ஆமீன் என்று சொல்லி ரிசீவ் பண்ணுகிறதற்காய் ஸ்தோத்திரம் எல்லா சத்துருடைய கண்ணிகள் மரண கண்ணி துச்சல

இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்கள் மூட்டப்பட ஜபாவிய உங்களோடு இருக்க பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபை நாள் கத்திர உங்களை நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அணம் மூட்டிக்கொள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளில் செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கத்தருடன் நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை காலைச்வம் கலந்து கொள்ளுங்கள் உங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பார் காட் பிளஸ் யூ ஹாவ் பிளஸ்